பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு ராஜினாமா செய்வதாக அறிவித்திருப்பது அந்நாட்டு அரசியலில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் நாற்பத்தி ஏழாவது பிரதமராக பதவியேற்ற இருபத்தி ஏழு நாட்களில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருப்பது அதிபர் இமானுவேல் மேக்ரானுக்கு மேலும் நெருக்கடி கொடுத்துள்ளது. முன்னதாக தனது அமைச்சரவையை அறிவித்த பதினான்கு மணி நேரத்திற்குள் அவரது இந்த ராஜினாமா அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன் மூலம் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பிரான்சில் ஐந்து பிரதமர்கள் பதவி விலகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
மருத்துவத்துறையில் இந்த ஆண்டிற்கான நோபல் பரிசு இரண்டு அமெரிக்க விஞ்ஞானிகள் மற்றும் ஒரு ஜப்பான் விஞ்ஞானி என மூவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு மேரி பிருக்னோ, ஃப்ரெட் ராம்ஸ்டெல் மற்றும் ஷிமோன் சகோஜி ஆகிய மூவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மூவரும் மனித உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு தன்னுடைய சொந்த செல்களை தாக்காமல் காக்கும் பாதுகாப்பு முறையான பெரிஹரல் இம்யூனோ டாலரன்ஸ் குறித்து மேற்கொண்ட ஆராய்ச்சிக்காக அவர்களுக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு தவறாக தனது சொந்த செல்களை அழிப்பதால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கான காரணங்களையும் சிகிச்சை முறைகளையும் புரிந்து கொள்ள பெரிதும் உதவும் என்று கூறப்படுகிறது. இவர்கள் மேற்கொண்ட ஆராய்ச்சிகள் எதிர்காலத்தில் புற்றுநோய் சிகிச்சை மற்றும் உறுப்பு மாற்று சிகிச்சைகளிலும் பெரும் தாக்கம் ஏற்படுத்தும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.